முத்தைத் தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்துக் குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தக் கணை தொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொறுதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவை திக்கொக்கு நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை. கொற்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே. கொற்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே.